இருக்கக்கூடிய செயலாளர் அகமுடையார் நலச்சங்கத்தினுடைய செயலாளர் பாசகுரு மகேந்திர சேர்வை அவர்களே, இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய பி மூர்த்தி அவர்களே, முன்னிலை வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய டி ரவிச்சந்திரன் அவர்களே, ஆலந்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்களே, அகமுடையார் நலச்சங்கத்தினுடைய தலைவர் சந்திரன் சேர்மனை அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை இருக்கக்கூடிய சகோதரர் ஆதி நாராயணன் அவர்களே, ஏசி கலைவாணி அவர்களே, சரவணன் புவனேஸ்வரி அவர்களே, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மாநில வர்த்தக அணி தலைவர் மருது ஆனந்த் அவர்களே, பொதுச் செயலாளர் பூமச்சிகுளம் சுரேஷ் அவர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் ராஜா மாறன் அவர்களே, பொதுச் செயலாளர் முனிச்சாலை பாண்டி அவர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் ராஜி அவர்களே, மாநில துணைத் தலைவி லட்சுமி அவர்களே, மாநில செயலாளர் குருவம்மா அவர்களே, மாநில செயலாளர் மாரி மறவன் அவர்களே, மதுரை மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளர் மணிகண்டன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, ஏனைய பொறுப்பாளர்களே, கருமாலை பாலா ரவி அவர்களே, இந்த ஒரு அருமையான துவக்க விழா. ஒவ்வொரு சமூகமும் தனக்கான கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. எப்படி கங்காரு தன் குட்டியை மடியிலே வைத்து காக்கின்றதோ அதே போல ஒவ்வொரு சமுதாயமும் தங்களுடைய சமுதாய சொந்தங்களை காக்க வேண்டும் என்பது கடமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அகமுடையார் நலச்சங்கம் ஓராண்டை கடந்து இரண்டாவது ஆண்டிலே படியெடுத்து வைக்கிறது. நான் என் இடத்திலே வந்து இந்த கட்சி, இந்த அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் வந்த பொழுது சில ஆலோசனைகளை வழங்கினேன். அண்ணன் அவர்கள் எதிராக உட்கார்ந்திருக்கிறார். அவர் சொன்னார், நீ இந்த கருத்தை நீங்கள் அந்த இடத்திலே பதிவு செய்யுங்கள் என்று சொன்னார். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் யார், நாம் முன்னோர்கள் யார், நாம் எந்த வழியிலே வந்தவர்கள், நமக்கு என்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது, அதை தெரியுமா என்றெல்லாம் யாருக்கு தெரிவதில்லை. ஏனென்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தினுடைய அரசியல் தன்னை சுற்றி நடக்கிறது, சமூகத்தை சுற்றி நடப்பதல்ல. தன்னுடைய அரசியல் என்பது தன்னை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலாக இருப்பதனால்தான் நீயும் நானும் வேறு வேறு என்று பேசக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். கள்ளர் மறவர் அகமுடையார்கள் என்று சொல்லி பிரிக்க முடியாத ஒரு பேரினம். இந்த பேரினம் சமீப காலமாக எங்களுக்கு சலுகை கிடைக்கவில்லை என்று சொல்லி விரக்தியிலே சில பேச்சுக்களை பேசுகின்றது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. சாதிக்கும் சலுகைக்கும் சம்பந்தம் இல்லை. சலுகை என்பது வேறு, சாதி என்பது வேறு. சாதி என்பது தொப்புள் கொடி உறவு, சலுகை என்பது அரசால் நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள். ஒவ்வொரு சமுதாயத்தையும் யாரோடும் யாரும் பிரிக்க முடியாத ஒரு பின்னிய வலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத்திலே ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அது முக்குலத்தோர் சமூகம் தான். ஒருவரை ஒருவர் யாரும் பிரித்துக் கொள்ள முடியாது. இன்றைக்கு சின்ன மருது பெரிய மருதுடைய வரலாறுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிவகங்கை சீமைக்கு மட்டும் விடுதலை கேட்கவில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சுதந்திரத்தை கேட்டவர்கள், ஒட்டுமொத்த தேசத்திற்கும் சுதந்திரம் கேட்டவர்கள், இன்னும் சொல்ல போனால் ஏசியாவிற்கே, தென் உலகத்திற்கே சுதந்திரத்தை கேட்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் மனதிலே ஜாதி இருக்குமா என்று சொன்னால் இல்லை. அன்றைக்கு அவர்கள் மனதிலே மனிதநேயம் இருந்தது. ஒட்டுமொத்த தேசத்திற்கும் சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் திண்ணமாக இருந்தார்கள். அதன் வெளிப்பாடுதான் தென்னிந்திய புரட்சியை சின்னமருது தலைமையிலே ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த மறவரும் கள்ளருமா? இல்லை. நாயக்கரின தலைவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கர்நாடக மகாராஜாக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கேரள மகாராஜாக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மராட்டிய மன்னர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் சின்னமருதுடைய தலைமையை. ஏன்? சின்னமருது என்பவர் இந்த தேசத்திற்கு விடுதலை கேட்டவர். அப்படிப்பட்ட அந்த சித்தாந்தத்திற்காகவும் அந்த முழக்கத்திற்காகவும் தென்னிந்திய புரட்சியினுடைய தலைவராக சின்னமருதை ஏற்றுக்கொண்டார்கள். சின்னமருது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவராக இருந்திருந்தால் ஒட்டுமொத்த இந்திய தேசமே அவருடைய பின்னால் நின்றிருக்காது. அவர் ஒட்டுமொத்த தேசத்திற்கும் தலைவராக இருந்தவர் சின்னமருது. அதனால்தான் ஒட்டுமொத்த தேசமும் அவர் பின்னாலே நின்றது. ஒருவரை ஒருவர் பிரித்து வரலாறு எழுத முடியாது. கள்ளரை பிரித்து அகமுடையார் வரலாறு எழுத முடியாது. மறவரை பிரித்து கள்ளர் வரலாறு எழுத முடியாது. மறவரை பிரித்து அகமுடையார் வரலாறு எழுத முடியாது. வரலாறு என்பது முக்கியம். வரலாறு என்பது எழுதப்படக்கூடியது ஒன்றுமல்ல. வரலாறு என்பது வாழ்ந்த வரலாறு என்றும். மாமன்னர் மருதுபாண்டியர்கள் 1801ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போர். தம்பி, அவர் ரொம்ப அவர் என்ன வெளியே போய் பேசுவார். 1801ஆம் ஆண்டிலே மருதுபாண்டியர்களுடைய வரலாறு இறுதிக்கட்ட போர். அந்த இறுதிக்கட்ட போரிலே கர்னல் அக்னியூ மருதுபாண்டியர்களை பிடிப்பதற்கு முன்பாக வேலூரில் இருக்கக்கூடிய கள்ளர்களை அனைத்து கொன்று குவித்தார்கள். களக்காட்டு கள்ளர்களை கொன்று குவித்தார்கள். ஒக்கூர் கள்ளர்களை கொன்று தீக்கு இரையாக்கினார்கள். ஒட்டுமொத்த தேசத்தையும் கள்ளர் தேசத்தையும் அழித்து சூறையாடினார்கள். வாளுக்கு வேலி அம்பலத்தில் புதகுழியில் அமுக்கிக் கொன்றார்கள். இவர்களெல்லாம் கொன்ற பிறகுதான் மாமன்னர் மருதுபாண்டியர்களை தொட முடிந்தது. திருப்பரங்குன்றம்.